திருப்படல்கள் நூற்று பதினைந்து மூன்று மற்றும் ஒன்பதிலிருந்து பதினைந்து முடிய நம் கடவுளோ விண்ணுலையில் உள்ளார் தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார் இஸ்ரேலரை ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் அவரே உங்களுக்கு துணையும் கேடையமும் ஆவார் ஆர்வனின் குலத்தாரே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் அவரே உங்களுக்கு துணையும் ஆவார் ஆண்டவருக்கு அஞ்சு நடப்போரை அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் அவரே உங்களுக்கு துணையும் ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார் நமக்கு தம் ஆசியை அளிப்பார் இஸ்ரேல் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார் ஆர்வனின் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார் தமக்கு அஞ்சி நடப்பவருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவார் சிறியருக்கும் பெரியருக்கும் ஆசி வழங்குவார் ஆண்டவர் உங்கள் இனத்தை பெருக செய்வார் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வளர செய்வார் நீங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவீர்களாக விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் அவரே